நம புத்தாய. புண்ணியவர்களே, இந்த உலகத்தில் இருக்கும் எல்லாவற்றையும் இயற்கைக்கு அடிமையாகும். அதுதான் அனித்தியம். நாம் விருப்பம் பட்டாலும் விருப்பம் படவில்லை என்றாலும் அது மாறாது. புத்த பகவான் இந்த இயற்கைக்கு இந்த உலகத்தில் இருக்கும் ஒரு விஷயம் என்று உணர்ந்து கொண்டார். அதுதான் இவ்வுலகில் இவ்வுலகில் இருக்கும் எல்லா பொருளுமே அனித்தியம் என்று, அதாவது எல்லாம் நிலையற்றது என்று. அதை உணர்ந்து நம் புத்த பகவான் மற்றவர்களுக்கும் சுட்டிக்காட்டினார். அவை நீங்களும் உணருங்கள் என்று கூறினார். அந்த காரணத்தை புரிந்து கொண்டால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன? அதுதான் இந்த அனித்தியம் என்கிற இந்த அனித்தியம் என்கிற இந்த அனித்தியம் என்கிற இயற்கைக்கு புரிந்து கொண்டால் கவலை இல்லாத, துக்கம் இல்லாத, அமைதியானதொரு மனதுடன் சுகமான வசிக்க முடியும். புண்ணியவர்களே, இந்த உலகத்தில் இருக்கும் அனித்தியமான விஷயம் என்று எல்லாவற்றையும் எடுக்கலாம். அப்படி என்றால் நம் வீடு, நம் பிள்ளைகள், நம் வாகனங்கள் போன்றெல்லாம். புண்ணியவர்களே, நம் உடலும் நமக்கு சொந்தமானது அல்ல. நம் உடலும் தமக்கு சொந்தமானது அல்ல. சில காலத்திற்கு பிறகு அதுவும் அழுகி போகும். பாருங்கள், இந்த எல்லாவற்றையும் இயற்கைக்கு அடிமையாகும். இதனை புரிந்து கொள்ளாதவர் என்ன செய்வார்? இது அனித்திய விஷயம் புரிந்து கொள்ளாதவர் என்ன செய்வார்? அவர் அழுகுவார், கவலைப்படுவார், துக்கம் படுவார், சுயநிலைவை இழந்து விடுவார், தினமும் கவலையுடன் வசிப்பார். புண்ணியவர்களே, ஆனால் இந்த காரணத்தை புரிந்து கொண்ட ஞானமுள்ளவர் அப்படி அல்ல. அனித்தியமானதை புரிந்து கொண்டு சுகமான வசிப்பார். புண்ணியவர்களே, நமது புத்த பகவான் அதே போன்ற ஒருவர் அவர்தான். அந்த அரஹத் தேரர்களும் புத்த பகவானுடைய சீடர்களும் அவ்வாறு தான்.
புண்ணியவர்களே, அப்போது நாமும் இந்த வாழ்க்கையின் இந்த யதார்த்தத்தை இந்த வாழ்க்கையின் இந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டு கவலை துக்கம் இல்லாத அழகானதொரு வாழ்க்கை பெற்றுக்கொள்ளலாம். எல்லோருக்கும் முன்மணிகளின் சரணம். நம புத்தாய.
நீங்கள் எங்கள் தமிழ் பௌத்த வாட்ஸ்அப் குழுவில் இணைய விரும்பினால் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று இரண்டு மூன்று இரண்டு எட்டு எட்டு நான்கு ஆறு என்ற இலக்கத்திற்கு ஒரு கோரிக்கையை அனுப்பி வைக்கவும்.